Somasundaram அல்லது தோல் இருக்க சுளை முழுங்கி. அத்தியாயம் 4. உண்ட முலை அறுக்கும் கண்டக பேயன். கந்தசாமி செட்டியாரிடம் குமாஸ்தா வேலை பார்த்த தண்டபாணி என்பவர் ஒரு பெரிய மாயாவி என்று நாம் துணிந்து கூறலாம். அவருடைய பூர்வீக ஊர் கும்பகோணத்திற்கு மிக அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமம். அவர் அங்கிருந்து நரியூரில் வந்து குடியேறி பல வருஷங்கள் ஆகிவிட்டன. அவர் தெய்வ பக்தியை கரை கண்டவர் போல் நடிப்பதில் அபார சாமர்த்தியம் வாய்ந்தவர். அதற்கு அனுசரணையாக அவர் சில தந்திரங்கள் அனுஷ்டித்து வந்தார். அவர் தினம் 3 காலங்களிலும் குழைத்திடும் விபூதி பட்டணம் படியால் சரியாக கால் படிக்கு எட்டும். கழுத்தில் எப்போதும் ஓர் ருத்ராட்ச மாலை இருந்து கொண்டே இருக்கும். அவருடைய வஸ்திரங்கள் எல்லாம் ஜாப்ரா விதை சாயம் ஏற்றப்பட்டு நீர்க்காவியின் நிறத்தை பெற்றிருந்தமையால் அவர் பக்கா சந்நியாசத்தை எட்டி பிடிக்கும் தருணத்தில் இருப்பவரைப் போல காணப்படுவார். அவருடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு சொல்லும் அவர் மகா சத்தியசந்தர் என்பதற்கு சாட்சிகளாய் ஜுவலிக்கும். ஆனால் படிக்கிறது பகவத்கீதை, குடிக்கிறது ஒரு குடக்கள் என்பது போல அவருடைய மறைவான செய்கைகள் யாவும் மிகவும் இழிவானவைகளாகவே இருக்கும். அவருடைய குடும்பம் அத்தீத்தமாக பெருகி போய்விட்டதாகையாலும் அவர் செட்டியாரிடம் பெற்ற சொற்ப சம்பளத்தை வைத்துக்கொண்டே காலக்ஷேபம் நடத்த வேண்டியவராயிருந்தமையாலும் இந்த பகல் வேஷம் அவருக்கு இன்றியமையாததாகிவிட்டது. அவருக்கு 2 தாரங்கள் ஏற்பட்டிருந்தனர். அவருக்கு மூத்த மனைவியின் மூலம் 6 பெண்களும் இரண்டாவது மனைவியின் மூலம் 3 பெண்களும் 3 பிள்ளைகளும் பிறந்திருந்தனர். 5 பெண்களை பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் என்று ஜனங்கள் பழமொழி சொல்வதுண்டு. ஆனால் 9 பெண்களை பெற்றும் நமது தண்டபாணி வெளிவேஷத்தில் மாத்திரம் ஆண்டியாயிருந்து கொண்டு உள்ளுக்குள் ஏராளமான செல்வத்தை கையாடி கொண்டிருந்தார் என்றால் அவருடைய வேலைத்திறம் எப்படிப்பட்டது என்பது கூறாமலே விளங்கும். 9 பெண்களில் 6 பெண்களுக்கு விவாகம் நடந்துவிட்டதன்றி 6 மாப்பிள்ளைகளும் மாமனாருடைய வீட்டிலேயே நிரந்தரமாய் முகாம் செய்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு தலைக்கு 2 குழந்தைகள் ஜனித்திருந்தனர். கந்தசாமி செட்டியார் தமது குமாஸ்தாவுக்கு ஒவ்வொரு மாதமும் கொடுத்த சம்பளம் 10 ரூபாய்தான். அந்த சொற்ப தொகையை வைத்துக்கொண்டு அவர் அவ்வளவு பெரிய குடும்பத்தை எப்படித்தான் காப்பாற்றினார் என்பது எவராலும் அறிய முடியாத பெரிய மர்மமாயிருந்தது. அந்த வீட்டை ஒரு குடும்பம் உடைய ஒரு வீடு என்று சொல்வதை விட 8 குடும்பங்கள் வசித்த ஒரு சந்தை கூட்டம் என்று குறிப்பதே முற்றிலும் பொருத்தமானதாகும். தெண்டபாணிக்கு செட்டியார் கொடுத்த 10 ரூபாய் ஆணை பசிக்கு சோழப்பொறி போல் இருந்ததானாலும் அந்த உத்தியோகத்தை விட்டுவிட மனமற்றவராய் அவர் அதை காப்பாற்றிக் கொண்டிருந்தார்.
ஏனென்றால் செட்டியாரிடம் லட்சக்கணக்கில் பணம், நகைகள் முதலியவை புரண்டனவாதலால் சமயம் பார்த்து பெரிய தொகையாய் அபகரித்து விட வேண்டும் என்ற கருத்துடன் சொற்ப தொகை விஷயத்தில் மிகவும் நாணயமாகவும் கண்டிப்பாகவும் நடந்து பரம யோக்கியமான மனிதர் என்று பெயர் எடுத்திருந்தார். செட்டியாருடைய வீட்டில் அவர் காலை வேளைகளில் 2 மணி நேரம் இருந்து கணக்கு எழுத வேண்டியதை தவிர அவ்விடத்தில் அவருக்கு வேலை இல்லாததால் அவர் நாள் முழுவதும் இதர இடங்களில் பொய், புரட்டு முதலியவற்றின் மூலம் பல வகைகளில் பொருளை அபகரித்து கொண்டாந்து போடுவார். அவ்வளவு பெரிய குடும்பத்திற்கு எவ்வளவு பணம் வந்தாலும் அது போதவில்லையாதலால் வீட்டில் எப்போதும் அது இல்லை இது இல்லை என்று குறையும் கூப்பாடுமாகவே இருக்கும். மாப்பிள்ளைகள், பெண்கள் முதலியோர் ஒருவருக்கொருவர் அற்ப விஷயங்களை பற்றியும் பொறாமை, குரோதம் முதலியவை பாராட்டி சதா காலமும் வைத்து சண்டையிட்டு பயங்கரமான பாரத போர் நடத்தி கொண்டிருந்தனர். அதை பற்றி ஊர் சிரித்ததாகையால் தெண்டபாணியின் குடும்ப நிலைமை முற்றிலும் மானக்கேடானதாக இருந்தது. ஆகவே அவர் அத்தனைக்கும் தமது ஏழ்மை நிலைமையே அடிப்படையான காரணம் என்று நினைத்து தாம் எந்த வகையில் அதி சீக்கிரத்தில் கந்தசாமி செட்டியாரிடமிருந்து பெரிய பொருளை அபகரிக்கலாம் என்று தமக்குள் எண்ணமிட்டுக் கொண்டிருந்தார். செட்டியார் திறவுகோள்களை எப்போதும் தம்மிடம் ஜாக்கிரதையாகவே வைத்துக் கொண்டிருந்தார். அவருடைய வீட்டில் சொத்துக்கள் களவாடப்பட்ட பின்னர் மிகுந்திருந்த பொருள்களை முன்னிலும் அதிக ஜாக்கிரதையாக காப்பாற்றிக் கொண்டிருந்தார். ஆதலால் தெண்டபாணி தமக்குள் அபாரமான சஞ்சலமடைந்து தத்தளித்துக் கொண்டிருந்தார். அந்த நிலைமையில் ஒரு நாள் காலையில் தபால் மூலமாக அவருக்கு ஒரு கடிதம் வந்தது. அது அடியில் வருமாறு எழுதப்பட்டிருந்தது. தெண்டபாணி அவர்களுக்கு எழுதியது: நீர் இன்றைய தினம் இரவு 9:15 மணிக்கு செட்டி தெரு 99வது வீட்டிற்கு தனியாக வந்து என்னை பார்க்கவும். அதனால் உமக்கு 100 ரூபாய் வருமானம் ஏற்படும் என்பதை அறியவும். ஒரு நண்பன் என்ற அந்த கடிதத்தில் விஷயம் காணப்பட்டது. அதை படித்தவுடன் தெண்டபாணியின் மனம் துடித்து பறந்தது. இரவு எப்போது வரும் என்று ஆவலோடு காத்திருந்து சரியாக 9:15 மணிக்கு அவர் அந்த இடத்திற்கு போய் சேர்ந்தார். திண்ணையில் ஆயத்தமாய் காத்திருந்த நண்பர் அவரை உள்ளே அழைத்து கொண்டு போய் சுமார் அரை மணி காலம் வைத்திருந்து அவரால் தமக்கு ஆக வேண்டிய காரியத்தை சொல்லி 100 ரூபாய் பணத்தை அவரிடம் கொடுக்க அவர் அதை வாங்கி துணியில் வைத்து பத்திரமாய் முடித்து கொண்டு வெளியில் வந்து 5 நிமிஷ காலத்தில் தமது வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். அன்றைய காலையில் வந்த கடிதத்தின் உள் விவரம் 2 மனைவிகள், 6 மாப்பிள்ளைகள், வயதான பெண்கள் முதலியோர் அனைவருக்கும் தெரிந்திருந்ததாகையால் அது பொய்யாயிருக்குமா அல்லது உண்மையில் பணம் கிடைக்குமா என்பதை அறிய அவர்கள் ஆவல் கொண்டிருந்தனர். ஆகவே தெண்டபாணி உள்ளே நுழைந்தவுடன் எல்லோரும் வந்து அவரை மொய்த்து கொண்டு பணம் கிடைத்ததாவென்று ஆவலோடு கேட்கலாயினர். தெண்டபாணி உடனே பணத்தை காட்டி, இவ்வளவு பெரிய தொகை எவ்வித பிரயாசையும் இல்லாமல் கிடைக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை. தினம் தினம் யாராவது இந்த மாதிரி கூப்பிட்டு 100 ரூபாயை கொடுத்து ஒரு கும்பிடும் போட்டு அனுப்பினால் நம் பாடு வேட்டையாய்த்தான் இருக்கும் என்றார். அதை கேட்ட மாப்பிள்ளை, இதை கொடுத்தவன் உங்களிடம் எந்த அனுகூலத்தையும் எதிர்பார்க்காமலா கொடுத்தான் என்று கேட்டார். அதற்கு தண்டபாணி, அப்படி எந்த பைத்தியக்காரனும் கொடுக்க மாட்டான். அவன் இரும்பு பெட்டிகள் செய்யும் வியாபாரியாம். நம்முடைய கந்தசாமி செட்டியார் இப்போது சொத்துக்களை வைத்திருக்கும் பெரிய பெட்டி மிக அபூர்வமான பெட்டியாம். தான் அதை போல் பெட்டிகள் தயாரிக்க வேண்டுமாம். அவைகளை தயாரிப்பது ஒரு பெரிய காரியமில்லையாம். ஆனால் சாவி நுழையும் வாயில் முக்கியமான தந்திரம் அடங்கியிருக்கிறதாம். திறவுகோல் நுழைக்கப்படும் வாய் எப்படி இருக்கிறது என்பது தெரிய வேண்டுமாம். அந்த வாயை சுற்றிலும் தேன் மெழுகை வைத்து அழுத்தி அதை அப்படியே கொண்டு வந்து தன்னிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக இந்த பணத்தை அவன் கொடுத்தான். அதை கேட்ட மாப்பிள்ளை, அந்த மெழுகில் படும் குறியை வைத்துக்கொண்டு சாவி தயார் செய்தால் அது சரியாயிருக்கும் என்ற நிச்சயம் என்ன? அதற்கு தண்டபாணி, அவன் சாவி தயார் செய்து என்னிடம் கொடுப்பானாம். அதை கொண்டு வந்து ரகசியத்தில் நான் பெட்டியை திறந்து பூட்டினால் அந்த சாவியை வைத்துக்கொண்டே அவர்கள் பெட்டி தயாரித்து விடுவார்களாம். அதற்காக அவன் இப்போது இந்த பணத்தை கொடுத்தான். சாவி சரிப்பட்டு போன பிறகு இன்னும் 50 ரூபாய் தருவதாக சொன்னான். உடனே மாப்பிள்ளை, சாவி சரியாய் போனால் அதை அவனிடம் கொடுக்காமல் நாமே வைத்து கொண்டால் செட்டியாருக்கு தெரியாமல் நாம் பெட்டியை திறந்து பெரிய தொகையாய் எடுத்துக்கொண்டு வந்து விடலாமே. அதை கேட்ட தண்டபாணி, அதுதான் என்னுடைய ஆந்தரீகமான கருத்து. நாளைய தினம் காலையிலேயே மெழுகை அழுத்தி அதை கொண்டு போய் இந்த ஆசாமியிடம் கொடுத்து விடுகிறேன் என்றார். அதே போல தண்டபாணி மறுநாள் காலையில் கணக்கெழுத செட்டியாருடைய வீட்டிற்கு சென்றிருந்த காலத்தில் செட்டியார் ஏதோ காரியமாய் பின்பக்கத்திற்கு போயிருந்த சமயம் பார்த்து மெழுகை பூட்டின் வாயில் அழுத்தி அதை எடுத்து ஒரு காகிதத்தில் சுற்றி மறைத்து வைத்துக் கொண்டார். தண்டபாணி தமது வேலையை முடித்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு 99வது வீட்டிற்கு போய் மெழுகை கொடுத்து தாம் மறுநாள் மாலையில் வருவதாக சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்து தமது சாப்பாட்டை முடித்து கொண்டார். அன்றைய தினம் பிற்பகலில் அடுத்த ஊரில் நடக்க இருந்த ஒரு கல்யாணத்திற்கு அவர் போக கருதியிருந்தாராதலால் அவர் உடனே புறப்பட்டு ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி நடக்கலானார். அதுவரையில் அவருடைய வீட்டின் திண்ணையில் உட்கார்ந்திருந்த ஒரு மனிதன் தண்டபாணியின் பின்னால் தொடர்ந்து வர ஆரம்பித்தான். அம்மாதிரி ஒருவன் தம்மை கவனித்துக் கொண்டு பின்னால் வருகிறான் என்பதை அறியாத தண்டபாணி ரயில்வே ஸ்டேஷனை அடைந்து 3வது வகுப்பு பிரயாணிகள் உட்காரும் இடத்தில் கிடந்த ஒரு பெஞ்சு பலகையின் மேல் உட்கார்ந்து கொண்டார்.
2 நிமிஷ காலத்திற்கு பிறகு ஒரு மனிதன் வந்து தமக்கு சமீபத்தில் அதே பலகையில் உட்கார்ந்து 5 நிமிஷ நேரம் இருந்த பின் எழுந்து போனதை அவர் கண்டார். அவருடைய வீட்டிலிருந்து அவரை பின்தொடர்ந்து வந்த மனிதனும் சற்று தூரத்தில் நின்று அவரை கவனித்துக் கொண்டிருந்தான். பெஞ்சு பலகையில் ஒருவன் உட்கார்ந்திருந்து எழுந்து போன பின் அந்த ஆசனத்தில் வெண்மையாக காணப்பட்ட ஒரு வஸ்து தண்டபாணியின் கவனத்தை கவர்ந்தது. அவர் உடனே அதை உற்று நோக்க அது ஒரு காகித மடிப்பு என்பது தெரிந்தது. அதற்குள் நோட்டு முதலிய விலை பெற்ற வஸ்து ஏதேனும் இருந்தால் தாம் அதை அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தண்டபாணியின் மனத்தில் உதித்தது. ஆகவே அவர் பெஞ்சில் படுத்துக்கொள்ள முயல்கிறவர் போல் கடிதம் இருந்த பக்கத்தில் தமது உடம்பை சாய்த்து கையை அடியில் கொடுத்து காகிதத்தை எடுத்து பார்த்தார். உடனே அவர் திடுக்கிட்டார். ஏனென்றால் அவருடைய மேல் விலாசம் அந்த கடிதத்தில் காணப்பட்டது. அவர் மிகுந்த ஆவல் கொண்டவராய் சரேல் என்று நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு அதை பிரித்து படித்தார். அது அடியில் வருமாறு எழுதப்பட்டிருந்தது. தெண்டபாணி அவர்களுக்கு எழுதியது: உண்ட வீட்டிற்கு ரெண்டகம் நினைக்கும் கண்டகனாகிய உன்னை எண்ணெய் செக்கில் வைத்து ஆட்டுவது கூட சரியான தண்டனையாகாது. நீ நேற்றிரவு எங்கு சென்றாய் என்பதும் இன்று பகலில் நீ என்ன செய்தாய் என்பதும் போலீசாருக்கு தெரியும். நீ கொடுத்த மெழுகு அடையாளத்திலிருந்து அவன் சாவி செய்து கொடுத்தால் அது செட்டியாருடைய பெட்டியை சரியாக திறந்து பூட்டுகிறதா என்று நீ பார்த்து மறுபடி அதை கொண்டு போய் அவனிடம் கொடுப்பதாக சொல்லிவிட்டு வந்திருக்கிறாய். அவன் கொடுக்கும் சாவியை வைத்துக்கொண்டு நீயே பெட்டியை காலி செய்துவிட நினைத்தாலும் நினைக்கலாம். ஆனால் அவன் முட்டாள் அல்ல. அவன் 2 சாவிகள் தயாரித்து ஒன்றை உன்னிடம் கொடுத்துவிட்டு மற்றதை அவன் வைத்துக்கொண்டு அதை பின்னால் உபயோகப்படுத்துவான். ஆகையால் நீ இனி அவனுக்கு உதவி செய்தாலும் அவனுடைய வீட்டிற்கு போனாலும் உன்னை உடனே கைது செய்து தண்டனைக்கு கொண்டு போய்விடுவோம். இதுவரையில் நீ அவனுக்கு செய்த உதவியோடு நீ அவனுடைய சாகவாசத்தை விலக்கிக்கொள். தவறினால் நீ பெரிய துன்பத்தில் மாட்டிக்கொள்வாய் என்பது நிச்சயம். Somasundaram என்று எழுதப்பட்டிருந்த கடிதத்தை படித்த தண்டபாணி முகம் விகாரமாக மாறியது. அவர் குவிக்திக்கார மனிதராதலால் அவருடைய மனத்தில் உடனே ஒரு எண்ணம் உண்டாயிற்று. தமக்கு 100 ரூபாய் கொடுத்து மெழுகை இரும்பு பெட்டி பூட்டின் வாயில் அழுத்தி கொணர்ந்து கொடுக்க செய்தவனே அந்த கடிதத்தை எழுதி அந்த ஆள் மூலம் அனுப்பி கொடுக்க வேண்டுமென்றும் அவன் சாவியை தம்மிடம் கொடுக்க விரும்பவில்லையாகையால் அவ்வளவோடு தமது சந்தர்ப்பத்தை கத்தரித்துக் கொள்வதற்காக அந்த மாதிரி தந்திரம் செய்திருக்கிறான் என்றும் அவர் நினைத்து கொண்டார். அவனால் தயாரிக்கப்பட போகும் திறவுகோலை வைத்துக்கொண்டு தாம் செட்டியின் பொருளை அபகரித்து கொண்டு போய்விட வேண்டும் என்று நினைத்து கட்டியிருந்த மனக்கோட்டை ஒரே நிமிஷத்தில் இடிந்து தரை மட்டமாகிவிட்டதே என்ற ஏமாற்றம், ஏக்கம், கோபாவேசம் முதலிய உணர்ச்சிகள் பலமாக எழுந்து அவருடைய நல்ல அறிவை சீர்குலைத்து விட்டதாகையால் அவர் தமது கோபத்தில் அந்த கடிதத்தை கசக்கி கீழே எறிந்தார்.
தாம் கல்யாணத்திற்கு போவதை நிறுத்தி கொண்டாவது அந்த மனிதனிடம் போய் தாம் ரகசியத்தை கந்தசாமி செட்டியிடம் வெளியிட்டு விடுவதாக சொல்லி பயமுறுத்தி பார்க்கலாம் என்ற நினைவை கொண்டவராய் சரேல் என்று எழுந்து சென்று ஸ்டேஷனை விட்டு சுமார் 100 கஜ தூரம் ரஸ்தாவோடு சென்றார். அப்போது அவருடைய மனதில் இன்னொரு எண்ணம் உதித்தது. தாம் அந்த மனிதரிடம் போய் கோபித்துக் கொள்ளும்போது அவன் அந்த கடிதத்தை காட்ட சொன்னால் தாம் அதை காட்டுவதே உசிதமானதென்று கருதி தம்மால் கீழே போடப்பட்ட கடிதத்தை எடுத்துக்கொண்டு போக வேண்டுமென்ற தீர்மானத்துடன் திரும்பவும் ஸ்டேஷனுக்குள் நுழைந்து தாம் உட்கார்ந்திருந்த பலகையண்டை தேடி பார்த்தார். அவரால் கசக்கி எறியப்பட்ட காகிதம் காணப்படவில்லை. அவர் சுற்றும் முற்றும் திரும்பி திரும்பி பார்த்து விழித்து கொண்டு கலங்கி நின்ற பின் தாம் அதற்கு மேல் என்ன செய்வதென்பதை நிச்சயிக்க மாட்டாமல் தலையை சொரிந்து கொண்டு வாட்டத்தோடு மறுபடி பெஞ்சு பலகையின் மேல் உட்கார்ந்து கொண்டார். அவருடைய மனது பெரிதும் கலவரமடைந்து குழம்பி போயிருந்ததாகையால் ஸ்டேஷனில் ஒன்றன் பின் ஒன்றாக 2 தரம் மணி அடிக்கப்பட்டதையும் ஜனங்கள் டிக்கெட்டுகள் பெற்றுக்கொண்டு உள்ளே போய்விட்டதையும் ரயில் வந்ததையும் கவனிக்காமல் இருந்துவிட்டார். ரயில் அந்த ஸ்டேஷனில் 2 நிமிஷ காலமே நிற்பது வழக்கமாதலால் அது புறப்பட்டு போய்விட்டதென்பதையும் அறியாமல் அவர் பித்து பிடித்தவர் போல் பெஞ்சின் மேல் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அவருடைய வீட்டிலிருந்து அவரை பின்தொடர்ந்து வந்த மனிதன் அதுவரையில் சற்று தூரத்தில் நின்றிருந்த பின் அதே பெஞ்சு பலகையின் மேல் உட்கார்ந்து 2 நிமிஷ காலம் கழிந்த பின் அவரை பார்த்து, நீங்கள் எந்த ஊருக்கு போக வேண்டும் என்றான். அதை கேட்ட தண்டபாணி உடனே சுய உணர்வை அடைந்தாரானாலும் செவிடனை போல, என்ன அது, என்ன கேட்கிறாய் என்றார். உடனே மற்றவன், நீங்கள் எந்த ஊருக்கு போகிறவர்கள் என்று கேட்டேன். அதற்கு தண்டபாணி, அடுத்த ஸ்டேஷனுக்கு போக வேண்டும். ரயில் இப்போதுதானே போகிறது, ஏன் ஏறவில்லை? இனி இரவு 7 மணிக்கு தானே மறுபடி வண்டி இந்த பக்கம் போகும் என்றான் மற்றவன். ஆம், என்ன செய்கிறது, இந்த வண்டி தவறி போய்விட்டது என்றார் தண்டபாணி. வண்டி எங்கே தவறிற்று? வண்டி வருவதற்கு வெகு நேரத்திற்கு முன்பே நீங்கள் வந்து இந்த பெஞ்சில் உட்கார்ந்திருந்ததை நான் பார்த்தேனே என்றான் மற்றவன். அது வாஸ்தவம்தான். ஆனாலும் இந்த வண்டியில் போக முடியாதபடி ஓர் இடைஞ்சல் உண்டாகிவிட்டது. அதனால் நான் போகவில்லை என்றார் தண்டபாணி. அதற்கு மற்றவன், ஓஹோ, அப்படியா? கொஞ்ச நேரத்திற்கு முன் இங்கெல்லாம் எதையோ தேடினீர்களே, டிக்கெட் வாங்க கொண்டு வந்த பணத்தை போட்டு விட்டீர்கள் போலிருக்கிறது என்று கேட்டான். உடனே தண்டபாணி, ஆம், பணத்தை தான் போட்டுவிட்டேன். அப்போது முதல் நீ இங்கே நின்று கொண்டிருப்பதாக சொல்கிறாயே, நான் இவ்விடத்தை விட்டு கொஞ்ச நேரம் வெளியில் போயிருந்தேனே, அப்போது இங்கே யாராவது வந்தார்களோ?
அதற்கு மற்றவன், யாரோ ஒருவர் வந்தார், ஏன் கேட்கிறீர்கள் என்றான். நான் எழுந்து வெளியில் போனதற்கு முன் ஒரு மனிதன் இங்கே வந்து உட்கார்ந்ததை நீ ஒருவேளை கவனித்திருக்கலாம். அதே மனிதன்தான் மறுபடியும் வந்தானா என்று கேட்டார் தண்டபாணி. ஆம், அவனேதான் மறுபடியும் வந்தான். நீங்கள் கசக்கி போட்ட காகிதத்தை எடுத்துக்கொண்டு அவன் விசையாக வெளியில் போய்விட்டான். அந்த கடிதத்தை அவன்தானே பெஞ்சில் வைத்தான். நீங்கள் படுத்துக்கொள்வது போல பாசாங்கு செய்து சாமர்த்தியமாய் அதை எடுத்துக்கொண்டீர்களே. அவன் வைத்த கடிதத்தை அவனே எடுத்துக்கொண்டு போய்விட்டான் போல் இருக்கிறதே என்றான் மற்றவன். அவன் எந்த பக்கம் போனான் என்று விசாரித்தார் தண்டபாணி. அவன் கடிதத்தை எடுத்துக்கொண்டு போனபோது நீங்கள் மறுபடி வந்தால் உங்களிடம் ஒரு விஷயம் தெரிவிக்க சொன்னான். அதை சொல்லவேதான் நான் இங்கே நின்றேன் என்றான் மற்றவன். என்ன விஷயம் என்றார் தண்டபாணி. நீங்கள் யாரிடத்தில் மெழுகை கொடுத்தீர்களோ அவனிடம் போனால் அவன் அவசியம் உங்களை கம்பத்தில் கட்டி எலும்புகளை நொறுக்கி அனுப்புவான் என்று உறுதியாய் சொல்ல சொன்னான். அதை கேட்டவுடன் எனக்கு ஆச்சரியம் உண்டாகிவிட்டது. அவ்வளவு தூரம் தைரியமாய் வேலை செய்யக்கூடிய சிப்பாய் யார் என்று நான் அவனிடம் கேட்டேன். அதை உங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு அவன் விசையாக போய்விட்டான் என்றான் மற்றவன். ஓஹோ, அப்படியா சொன்னான்? இது பெரிய அயோக்கியத்தனமாக இருக்கிறதே. என்னுடைய பெட்டியின் சாவி காணாமல் போய்விட்டது. பூட்டின் வாயில் மெழுகை வைத்து அழுத்தி கொணர்ந்து கொடுத்தால் தான் சாவி செய்து கொடுப்பதாக சொன்னான். நான் செய்தேன். இப்போது நான் சாவி கேட்டால் அதன்படி என்னை மிரட்டுகிறான் என்றான் தண்டபாணி. அவனுடைய விலாசம் என்ன என்று கேட்டான் மற்றவன். செட்டி தெரு என்று மறுமொழி கூறினான் தண்டபாணி. செட்டி தெருவில் இருக்கிறவர்கள் எல்லோரையும் நான் அறிவேன். அவர்களில் சாவி செய்து கொடுக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையே. அந்த தெருவில் உள்ளவர்களுக்கு சாவி வேண்டுமானால் என்னிடம்தான் வருவார்கள். ஏனென்றால் நான் பலருக்கும் இரும்பு பெட்டிகள் செய்து கொடுத்திருக்கிறேன் என்றான் மற்றவன். உங்கள் பெட்டிகள் பழைய மோஸ்தரா புது மோஸ்தரா என்று கேட்டார் தண்டபாணி. நாங்கள் இரண்டு விதமான பெட்டிகளும் செய்கிறோம் என்றான் மற்றவன். ஒரு பெட்டி செய்ய எவ்வளவு காலம் பிடிக்கும் என்று கேட்டார் தண்டபாணி. அதற்கு மற்றவன், 3 தினங்களில் செய்து கொடுப்போம் என்றான். பூட்டு சாவி முதலியவைகளை செய்வது உள்பட 3 தினங்களா என்று விசாரித்தார் தண்டபாணி. பூட்டும் சாவியும் சீமையிலிருந்து வரும், அவைகளை வைத்து முடுக்கி விடுவோம் என்றான் மற்றவன். அதை கேட்ட தண்டபாணி, சாவி கெட்டுப்போனால் என்ன செய்கிறது என்று கேட்டார். உடனே மற்றவன், சாவியை மாத்திரம் நாங்கள் செய்வோம், பூட்டை செய்கிறதில்லை. அதை கேட்ட தண்டபாணி, பூட்டோடு சீமையிலிருந்து எத்தனை சாவிகள் வரும் என்று கேட்டார். 2 சாவிகள் வரும். உங்களுக்கு ஆக வேண்டியதை சொல்லுங்களே, நான் செய்து கொடுக்கிறேன். உங்கள் பெட்டிக்கு சாவி செய்து கொடுக்க வேண்டுமா என்று கேட்டான் மற்றவன். ஆம் என்று மறுமொழி சொன்னார் தண்டபாணி.
அந்த பெட்டியை யாரிடத்தில் வாங்கினீர்கள் என்று கேட்டான் அவன். செட்டி தெரு 99வது வீட்டில் உள்ள கடையிலிருந்து வாங்கினேன். இப்போது நான் சாவி செய்ய அவர்களிடம்தான் மெழுகை கொடுத்தேன் என்று சொன்னார் தண்டபாணி. நீங்கள் சொல்வது புதுமையாயிருக்கிறதே. அந்த வீட்டில் இரும்பு பெட்டிகள் செய்யும் கடை எங்கே இருக்கிறது என்று கேட்டான் மற்றவன். உடனே தண்டபாணி, அது கடை போல் வெளியில் தெரியும்படி இல்லை. அது பெரிய மாடி கட்டிடம். உள்புறத்தில் கடை இருக்கிறது என்றார். உடனே மற்றவன், கடையின் சொந்தக்காரருடைய பெயர் என்ன என்று கேட்டான். எதற்காக நீ வக்கீல் போல் இப்படியெல்லாம் கிளறி கேட்கிறாய் என்று தண்டபாணி எரிச்சல் அடைந்தார். அதற்கு மற்றவன், முதலாவது நீர் அந்த கடையில் பெட்டியே வாங்கவில்லை. இரண்டாவது, உமது சொந்தத்தில் இரும்பு பெட்டி இல்லை. மூன்றாவது, நீர் அதை வைத்துக் கொள்ளத்தக்க அவ்வளவு பணக்காரரும் அல்ல. நான்காவது, நீர் வேறு ஒருவருடைய வீட்டில் உள்ள இரும்பு பெட்டியின் பூட்டில் மெழுகை வைத்து கொண்டு போய் கொடுத்திருக்கிறீர். என்ன கருத்தோடு அந்த மாதிரி கொடுத்தீர் என்பது எனக்கு தெரிய வேண்டும். அதை கேட்ட தண்டபாணி கோபத்தோடு, யாரடா நீ என்னிடம் இப்படியெல்லாம் கேள்வி கேட்பதற்கு? உன்னோடு பேச இனி நான் தயாராயில்லை. நீ உன் வேலையை பார்த்து கொண்டு போகலாம். உடனே மற்றவன், அவ்வளவு சுலபத்தில் நான் போய்விடக் கூடியவனாயிருந்தால் இவ்வளவு நேரம் நான் எதற்காக உம்மை சுற்றி கொண்டு நிற்கிறேன்? செட்டி தெரு 99வது வீட்டில் இருப்பவன் கந்தசாமி செட்டி வீட்டில் உள்ள இரும்பு பெட்டிக்கு கள்ளசாவி தயாரிக்க நீர் உடந்தையாயிருந்தீர் என்பதற்கு என்னிடம் சாட்சி இருக்கிறது. நீர் உம்முடைய வீட்டில் இரும்பு பெட்டி வைத்திருப்பது நிஜமானால் அதை காட்டும். இல்லாவிட்டால் நாம் இருவரும் கந்தசாமி செட்டியிடம் போய் நம்முடைய தகராறை சொல்லிக் கொள்வோம். அங்கேயாவது வாரும் என்றான். தண்டபாணி மூர்க்க ஆவேசத்தோடு, அடே போடா பைத்தியக்காரா, நீ கூப்பிடும் இடத்திற்கெல்லாம் நான் வர உன் அதிகாரம் கொடி கட்டி பறக்கிறதோ? உனக்கு நான் வேலைக்காரன் என்று நினைத்து கொண்டாயா என்று அதட்டி கூறியபடி அந்த இடத்தை விட்டு போக முயன்றார். மற்றவன் அவருடைய கையை பிடித்து பலவந்தமாக அவரை பெஞ்சில் அழுத்தி, மரியாதையாய் இப்படி உட்கார்ந்தரும், அல்லது நீர் போக முயன்றால் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போக வேண்டும் என்றான். பெஞ்சில் பொத்தென்று விழுந்த தண்டபாணி ஆவேசத்தோடு எழுந்திருக்க முயன்றார். உடனே மற்றவன், அடே உட்காரையா, ஏன் இப்படி அவசரப்படுகிறாய்? நீ சுத்த முட்டாள். முட்டாளிலும் சாதாரண முட்டாள் அல்ல, மோச கருத்தும் திருட்டு புத்தியும் உடைய முட்டாள். சாவி செய்து கொடுப்பதற்கு மெழுகினால் அளவு எடுத்து கொடுத்தாயே, அப்படி நீ செய்யலாமா? அந்த மனிதன் அதே போல சாவி செய்து வைத்துக்கொண்டு செட்டி வீட்டில் திருட உத்தேசிக்கிறான் என்பது உன் புத்திக்கு படவில்லையே. அவனுடைய காரியம் தீர்ந்து போன பிறகு இனி அவன் உன்னை கிட்ட சேர்ப்பானா? நீ இப்போது அவனிடம் போனால் அவன் பிடி கொடுப்பானா? இதையெல்லாம் யூகித்து கொள்ள உனக்கு மூளை இல்லையே என்றான். தண்டபாணி மிகுந்த கலக்கமும் நடுக்கமும் அடைந்தவராய், யாரப்பா நீ? பக்கத்திலிருந்து எல்லா விஷயங்களையும் கண்ணால் கண்டவன் போல பேசுகிறாயே. யாரப்பா இந்த மாதிரியெல்லாம் உன்னிடம் கயிறு திரித்தார்கள்? அதற்கு மற்றவன், இன்னமும் நீ உன்னுடைய கோணல் புத்தியை விடமாட்டேன் என்கிறாயே. இப்படியெல்லாம் உடாய்த்தால் நான் உன்னை விட்டு விடுவேன் என்று நினைக்காதே. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். உன்னை பற்றி எனக்கு தெரிந்திருப்பதாக நான் இப்போது குறித்த விஷயங்களை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்ய முடியும் என்பது உன்னுடைய புத்திக்கு படவில்லை என்ற சந்தேகம் எனக்கு உண்டாகிறது. அது நிஜமா இல்லையா? அதை கேட்ட தண்டபாணி, என்னப்பா நீ புத்தி கித்தி என்று மரியாதை குறைவாய் பேசுகிறாயே. எதற்காக என்னை நீ அனாவசியமாய் உபதிரவிக்கிறாய்? உன்னிடம் சரியான ஆதாரம் இருந்தால் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய். என்னோடு பேசியது போதும், நீ போகலாம். உடனே மற்றவன், என்னிடம் ஆதாரம் இல்லை என்ற எண்ணத்தினால் என்னை நீ உடாக்கிறாய் போலிருக்கிறது. அதுதான் தப்பான எண்ணம் என்றான். அந்த சமயத்தில் ஸ்டேஷன் மாஸ்டரும் ஒரு போலீஸ் ஜவானும் வேறு பலரும் அங்கே வந்து சேர்ந்தனர். ஸ்டேஷன் மாஸ்டர் அவ்விருவரையும் பார்த்து, யாரையா நீங்கள்? ஏன் இங்கிருந்து கொண்டு கூச்சலிடுகிறீர்கள் என்றார். உடனே தண்டபாணி, நான் கூச்சலிடவில்லை. இந்த மனிதர் தான் என்னிடம் வந்து அனாவசியமாய் என்னை சண்டைக்கு இழுக்கிறார். என்னிடம் இருந்த கடிதம் ஒன்று தவறி கீழே விழுந்தது. அதை இந்த மனிதர் எடுத்துக்கொண்டு கொடுக்க மாட்டேன் என்று வம்பு வளர்க்கிறார் என்றார். உடனே போலீஸ் ஜவான் மற்றவனை பார்த்து, ஏனப்பா இவருடைய கடிதத்தை எடுத்துக்கொண்டு கொடுக்க மாட்டேன் என்கிறாய் என்று அதட்டலாக வினவினான். உடனே அந்த மனிதன், இவர் அதை கசக்கி கீழே போட்டுவிட்டு எழுந்து போனாரா இல்லையா என்று கேளுங்கள். நான் கசக்கி போட்டுவிட்டு மறந்தாற்போல் போனேன். மறுபடி நினைத்து கொண்டு வந்தேன். என் பொருளை நான் கேட்டால் கொடுப்பதற்கென்ன ஆட்சேபனை என்றார் தண்டபாணி. ஜவான் அந்த மனிதனை பார்த்து, இவருடைய கடிதத்தை கேட்டால் நீ கொடுக்க வேண்டியதுதானே, நீ என்ன ஆட்சேபனை சொன்னாய்? அதற்கு அந்த மனிதன், இவரை நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்படி கூப்பிட்டேன். எதற்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாய்? நான் போலீஸ்காரன் இங்கே வந்திருக்கிறேன், இவருடைய கடிதத்தை கொடு என்றார் ஜவான். அந்த மனிதன் தன்னிடம் இருந்த கடிதத்தை தண்டபாணிக்கு காட்டி, இதுதானே ஐயா நீர் கசக்கி போட்ட கடிதம் என்றான். தண்டபாணி அதை பிடுங்க முயற்சி செய்து, ஆம் இதுதான், இப்படி கொடும். அந்த மனிதன் ஜவானை நோக்கி, பார்த்தாயா இந்த மனிதருடைய ஆத்திரத்தை? இந்த கடிதத்தை நீ படித்து பார். இவர் கந்தசாமி செட்டியாருடைய குமாஸ்தா. அவருடைய இரும்பு பெட்டிக்கு ஒரு கள்ளசாவி தயார்படுத்த இவரும் இன்னொருவரும் எத்தனிக்கிறார்கள். இவர் அந்த பெட்டி பூட்டின வாயில் மெழுகை வைத்து எடுத்துக்கொண்டு போய் இன்னொருவரிடம் கொடுத்திருக்கிறார். அவர் இவருக்கு இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். இதை பற்றி கேட்டால் இவர் சரியான உத்தரம் சொல்லாமல் உடாய்க்கிறார். இந்த கடிதத்தை நீ படித்து பார்த்துவிட்டு ஜாக்கிரதையாக வைத்துக்கொள். இவரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் சப் இன்ஸ்பெக்டரிடம் ஆஜர் செய் என்றார்.
அந்த கடிதத்தை வாங்கி படித்த ஜவான் அதை ஸ்டேஷன் மாஸ்டரிடம் கொடுக்க, அவரும் அதை படித்த பின் மறுபடி அதை ஜவானிடமே கொடுத்து, சரிதான், இதை நீ ஜாக்கிரதையாக வைத்துக்கொள், இவரை ஸ்டேஷனுக்கு அழைத்து கொண்டு போ என்றார். உடனே ஜவான் தெண்டபாணியை அழைத்து கொண்டு செல்ல அவர் மீது குற்றம் சுமத்திய மனிதனும் வேறு சிலரும் கூடவே தொடர்ந்து சென்றனர்.
வடுவூர் கே. துரைசாமி ஐயங்காரின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.